போதை. தனது மகன் மணியைப் பற்றி தனது நண்பன் சொல்லிவிட்டு சென்ற வார்த்தைகள் ராசனின் மனதைக் குழைந்து கொண்டிருந்தது. டே மச்சான், அந்த வேப்ப மரத்தடி பாழடைஞ்ச வீட்டடியில உன்ன மோனும் அவனர பிரெண்ட்சும் நின்றதைக் கண்டனான். நான் அதைக் கடக்கேக்க கஞ்சா வாசனைதான் அடிச்சது. என்னைப் பார்த்தோன்ன உன்ற மோன் மற்றப் பக்கம் திரும்பி நின்றுட்டான். எனக்கென்னவோ சரியா படல். ஏதோ பார்த்து கொள்ளடா. நண்பன் சொல்லிவிட்டுப் போனதில் இருந்து ராசனின் மனம் கோபத்தில் எரிமலையாகக் கொதித்துக் கொண்டிருந்தது. வரட்டும் அவன், இண்டைக்கு அவனுக்கு இருக்கு. காலை உடைச்சு அடுப்பில வைக்கிறன். வாசற்கதவை அடிக்கடி பார்த்தபடி குட்டி போட்ட பூனையாக அங்கும் இங்குமாகக் கைகளைப் பின்னால் கட்டியவாறு நடந்து கொண்டிருந்த கணவனைப் பார்த்த தாமரைக்கு ராசன் கோபத்தில் இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டாள். இன்று மகனுக்கோ மகளுக்கோ அடிவிழப் போகிறது என்பதை உணர்ந்தவளாக, அப்படி என்ன தப்புச் செய்திட்டுதுகளோ என்றெண்ணி அச்சமடையத் தொடங்கினாள். அப்போது உயர்தரப் பரீட்சைக்குத் தேறுவதற்கு தயாராகத் தனியார் வகுப்புக்குச் சென்றுவிட்டு தனது ஈருருளியில் வீட்டிற்கு வந்தடைந்திருந்தாள் மீனா. வாசலில் தந்தையின் நிலையைப் பார்த்து பயந்தவாறே உள்ளே வந்தவளிடம், ஆ வந்திட்டியாம்மா, இவன் கொன்னனைப் பாத்தியா எங்காலம் என்றான் ராசன். இல்லையப்பா, நான் பார்க்கல என்றவாறு வீட்டிற்குள் சென்றாள் மீனா. அதுவரை மீனாதான் ஏதேனும் தப்புச் செய்து விட்டாளோ என எண்ணிப் பயந்து கொண்டிருந்த தாமரைக்கு அப்போதுதான் நிம்மதி பிறந்தது. இவன் மணிதான் ஏதும் சண்டை போட்டுட்டான் போல. என்னவோ அப்பனாச்சு பிள்ளையாச்சு என்றெண்ணியவாறே உள்ளே சென்றாள் தாமரை. இரவு சூழ்ந்து வெகு நேரமாகிய போதுதான் மணி வீட்டுக்கு வந்திருந்தான். இரண்டு தடவை அவனுக்கு அழைப்பு எடுத்தும் அவன் எடுக்காததால் கடும் கோபத்தில் இருந்தான் ராசன். அதனால் மணி வந்ததுமே அவனின் முன் வந்து கத்தத் தொடங்கினான் அவன். எங்கடா போட்டு வாராய், படிப்பையும் விட்டிட்டு வேலையும் தேடாம எங்கடா ஊர் சுத்துறாய்? அது வந்துப்பா, பெடியங்களோட படம் பார்க்கப் போனனான், அதுதான் லேட்டாச்சு. வேலை தேடிக்கொண்டுதான் இருக்கிறேன் அப்பா, அது மட்டுமாவது பிரியா இருக்க விடுங்கப்பா. அது பரவாயில்ல தம்பி, ஆனா உன்ன பிகிரண்டுகள் கூட அந்த பழைய வீட்டுக்குள்ள நிண்டனியாமே, ஏதோ கஞ்சா அடிச்சனியாமே. அப்பா, ஆரப்பா அப்படிச் சொன்னது? அது நான் இல்லையப்பா, நான் கொய்யாப்பழம்தான் சாப்பிட்டனான், மணந்து பாருங்கப்பா சொல்லியவாறே தந்தையின் முகத்தில ஊதிக் காட்டினான் மணி. கொய்யா இலை வாசம் வந்ததை உணர்ந்து கொண்ட ராசனும் அவன் சொன்னது சரி என்று எண்ணித் தனது மகனைத் தப்பாக நினைத்ததற்காக அவனிடம் மன்னிப்புக் கேட்டுக் கொதண்டான். சாரி தம்பி, நான்தான் முரளி சொன்னதைக் கேட்டு உன்னை தப்பாக நினைச்சிட்டன், நீ உள்ள போ தம்பி. இன்று அளவாக கஞ்சா சாப்பிட்டு விட்டு கொய்யா இலையைச் சாப்பிட்டு விட்டு வந்ததால்.
கஞ்சா வாசம் காணாமற் போயிருந்தது. அந்த நிலை மணிக்கு மகிழ்ச்சியைக் கொடுக்கத் தனது அறைக்குள் புகுந்து கொண்டான். இன்று நண்பர்கள் வற்புறுத்தியதால் அளவாக எடுத்துக் கொதண்டதை தந்தையார் கண்டுபிடிக்காமல் விட்டிருந்ததால் நாளை சற்று அதிகமாகச் சாப்பிட்டுப் பார்க்க வேண்டுமென்ற எண்ணம் மணிக்குள் எழுந்தது. அதைவிடவும் இன்று நண்பர்கள் முகநூலில் பழகிய பெண் ஒருத்தியை வரவழைத்து அவளை எல்லோரும் பகிர்ந்து உண்டபோது மணிக்கும் அந்த வாய்ப்பை வழங்கியிருந்தார்கள். அதனால் நாளை அதிகமாக கஞ்சா உபயோகித்துப் பெண்ணை அனுபவிக்க வேண்டும் என்ற நண்பர்களின் வேண்டுகோளையும் ஏற்றுவிட்டே வந்திருந்தான் மணி. அடுத்த நாள் வழமை போல மாலையில் அந்த பழைய வீட்டில் கூடிய நண்பர்கள் மணிக்கு அதிகமாக கஞ்சாவினை உட்கொள்ளச் செய்திருந்தனர். அதே நேரம் ராசனும் தனது நண்பனைப் பார்த்து மகன் கொய்யாப்பழம்தான் சாப்பிட்டான் என்று சொல்லித் தனது மகனை நியாயப்படுத்திக் கொண்டான். ஆனால் அதற்கு நண்பன் சொன்ன பதில் ராசனை ஆட்டம் காணச் செய்தது. டே முட்டாள், அவன் நல்லா உன்னை ஏமாத்தியிருக்கிறான். கஞ்சா அடிச்சா கொய்யா இலைதான் சாப்பிடுவாங்கள். அப்பதான் அந்த வாசனை தெரியாது. இது கூடத் தெரியாம இருக்கிறியே. நண்பனின் பதிலால் அதிர்ச்சியடைந்த ராசன் கோபத்துடன் வீடு நோக்கி விரைந்தான். அதே நேரம் மாலையாகியிருந்தது. மணியும் அதிகளவான கஞ்சா உட்கொண்டு போதையில் மிதந்து கொண்டிருந்தான். அப்போது அங்கு ஒரு பெண்ணை இரு நண்பர்கள் வாயைக் கட்டிக்கொண்டு இழுத்து வந்து அவனின் முன்பாகத் தள்ளிவிட்டார்கள். அரைப்போதையுடன் கண்களைத் திறந்து பார்த்த மணி தன்னுடைய தங்கை போல் இருப்பதாக உணர்ந்தான். ஆனாலும் போதை அவனை அவளை நோக்கி நெருங்கச் செய்தது. அப்போது தன் அருகே வந்தவனைக் கால்களால் மீனா எட்டி உதைந்ததால் கோபமடைந்த மணி அவளின் வாய்க்கட்டை அவிழ்த்து அவளின் கன்னத்தில் அறைந்தான். மீனாவின் வாய்க்கட்டு அவிழ்ந்ததால் தன் மேல் படர நினைத்த அண்ணனைப் பார்த்து கத்தினாள் அவள். அண்ணா, நான் உன் தங்கச்சி அண்ணா, மீனா அண்ணா, என்னை எதுவும் செஞ்சிடாத அண்ணா, டியூஷன் முடிஞ்சு வந்த என்னை தூக்கிக்கிட்டு வந்துட்டாங்க அண்ணா, என்னை காப்பாத்துங்க அண்ணா. திடீரென ஒலித்த தங்கையின் குரல் அரைப்போதையில் இருந்த மணியை தட்டி எழுப்பியது. இது தங்கச்சியின் குரல் என எண்ணியவன் பக்கத்தில் இருந்த தண்ணீர் போத்தலை எடுத்து தன் தலையில் ஊற்றத் தொடங்கினான். அதே இடைவெளியை பயன்படுத்திக் கொண்ட மணியின் நண்பன் மீனாவின் மேல் பாய்ந்து வந்து அவளை வன்புணர்வு செய்ய நினைத்தான். அதனால் அவனோடு போராடத் தொடங்கிய மீனா, அண்ணா அண்ணா, காப்பாத்து அண்ணா என்று பலமுறை கூறி கதறத் தொடங்கியிருந்தாள். அதனைப் பார்த்தபோதுதான் மணிக்கு போதை தெளிந்து உண்மை நிலவரம் புரிய ஆரம்பித்தது. அதனால் தனது தங்கையை வன்புணர்வு செய்யத் துடித்து தனது நண்பனின் மேல் கோபமாகப் பாய்ந்தான் மணி.
விடடா என தங்கச்சி என்றவாறு தங்கை மேல் படர்ந்த நண்பனை தள்ளிவிட்ட மணி அவனோடு சண்டையிடத் தொடங்கினான். அந்த நேரத்தில்தான் ராசன் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருந்தான். தந்தையைக் கண்ட மீனாவும் ஓடிச் சென்று அவரைக் கட்டிக்கொண்டு கதறி அழுதாள். பெரிய தடியுடன் வந்து சேர்ந்திருந்த ராசன் தனது மகனையும் அவனின் நண்பர்களையும் அந்த தடியைக் கொண்டு அடிக்கத் தொடங்க அவனின் நண்பர்கள் எழுந்து ஓட்டமெடுக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் ஓடியதும் தனது மகனையும் மகளையும் அழைத்துக் கொண்டு வீடு வந்து சேர்ந்தான் ராசன். அடுத்த நாட்காலையில் முழுவதுமாக போதை தெளிந்த போதுதான் மணி சிந்திக்கத் தொடங்கியிருந்தான். தங்கையிடமும் தந்தையிடமும் மன்னிப்பு கேட்டுக் கொண்டதோடு போதைப் பழக்கத்தையும் விடுவதாகச் சத்தியமும் செய்து கொடுத்தான். போதையில் உன் அக்கா தங்கை என்றால் சிறுவாய், அடுத்தவன் அக்கா தங்கை என்றால் மட்டும் அனுபவிப்பாயா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, நன்றி, நன்றி.